الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. المال والبنون زينة الحياة الدنيا والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير أملا. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا صلى الله عليه وسلم: كلكم راع وكلكم مسؤول عن رعيته. صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கிற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நீண்டு நிலவட்டுமாக. ஆமீன். பேசக்கூடிய விஷயங்களை அமல் செய்வதற்கு அல்லாஹ் எங்களுக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு அழகான ஹதீஸ், குல்லுக்கும் ராயின், உலகத்திலே அத்தனை மனிதர்களும் பொறுப்பாளிகள். பொறுப்பு என்று சொல்லுகிற போது இரண்டு விதமான பொறுப்புகள். ஒன்று ஒரு மனிதனுடைய தனி மனித வாழ்க்கை பொறுப்புகள், இன்னொன்று துறை சார்ந்த பொறுப்புகள். தனி மனித வாழ்க்கை பொறுப்புகள் என்பது வேறு, துறை சார்ந்த பொறுப்புகள் என்பது வேறு. ஒருத்தர் அரசியலில் இருக்கிறார், அரசியல் பொறுப்பு அவர்களுக்கு இருக்கிறது.
வகுல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி. அடுத்த வார்த்தையை அல்லாஹ்வுடைய தூதர் சேர்த்தி சொன்னார்கள், அந்த பொறுப்பு சார்ந்த கேள்வி கணக்கு மறுமையிலே அவரிடத்திலே கேட்கப்படும். அரசியல் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, பொறுப்பு சார்ந்த கேள்வி அவருக்கு மறுமையிலே இருக்கிறது. அதே போல ஒரு மனிதனுக்கு, ஒரு நபர்களுக்கு பள்ளியினுடைய நிர்வாக பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, பொறுப்பு சார்ந்த கேள்வி மறுமையிலே இருக்கிறது. அதே போல சில நபர்களுக்கு வேறு ரீதியான பொறுப்புகள். உதாரணத்திற்கு சொல்ல போனால் ஒரு கடை இருக்கிறது, கடையிலே முதலாளி இருக்கிறார். முதலாளியிடத்திலே வேலை செய்யக்கூடிய தொழிலாளி, முதலாளி தொழிலாளியை நம்பிக்கொண்டிருக்கிறார். ஆக அவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார். இந்த நம்பிக்கையினுடைய பொறுப்பை காப்பாற்றுவது தொழிலாளிகள் மீது கடமையாக இருக்கிறது. இந்த பொறுப்பை குறித்து அவரிடத்திலே நாளை மறுமையிலே கேள்வி கணக்கு கேட்கப்படும். அருமையானவர்களே, இதெல்லாம் வெளிரங்க பொறுப்புகள், ஒரு மனிதனுடைய துறை சார்ந்த பொறுப்புகள். இந்த பொறுப்புகள் பொறுப்புதாரிகளாக இருக்கிறார்கள். அந்த பொறுப்புகளை சரியான முறையிலே நிறைவேற்ற வேண்டும். நிறைவேற்றப்படாவிட்டால் நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே கேள்வி கணக்கு அவர்களுக்கு உண்டு என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார். தனி மனித வாழ்க்கை பொறுப்புகள் என்றால் என்ன? உலமாக்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு பெற்றோர்களும் தன்னுடைய பிள்ளைகள் மீது பொறுப்புதாரிகள். ஒவ்வொரு பெற்றோர்களும் தங்களுடைய பிள்ளைகள் மீது அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த குழந்தை செல்வம். அருமையானவர்களே, இன்றைக்கு எத்தனையோ நபர்கள் திருமணமாகி 15 வருடங்கள் 20 வருடங்கள் குழந்தை இல்லாமல் அல்லாஹ்விடத்திலே கெஞ்சிக் கொண்டும் கதறி கொண்டும் இருக்கிறார்கள். இந்த குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், குழந்தை செல்வத்தை அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் இந்த குழந்தை செல்வத்தின் மீது ஒவ்வொரு பெற்றோர்களும் பொறுப்புதாரிகளாக இருக்கிறார்கள். ஒவ்வொரு பெற்றோர்களும் அந்த குழந்தையினுடைய விஷயத்திலே நாளை மறுமையிலே கேள்வி கேட்கப்படுவார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். குல்லுக்கும் ராயின், உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள். வகுல்லுக்கும் மஸ்ஊலுன் ரஇயத்திஹி, அவர்களுடைய பொறுப்பை குறித்து நாளை மறுமையிலே கேள்வி கணக்கு கேட்கப்படுவீர்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காண்பித்தார். ஆக அந்த வகையிலே பெற்றோர்களாகிய நாம் நம்முடைய பிள்ளைகள் மீது பொறுப்புதாரிகள். பிள்ளைகளை எந்த வகையிலே நாம் வளர்க்க வேண்டும், பிள்ளைகளை எப்படி உருவாக்க வேண்டும்? உலக ரீதியாகத்தான் நாம் சிந்திக்கிறோம். என்னுடைய பிள்ளை துனியாவினுடைய விஷயத்திலே உயர்ந்து இருக்க வேண்டும், உயர்ந்த படிப்பு படித்தவனாக இருக்க வேண்டும், லட்சக்கணக்கிலே சம்பாதித்தவனாக இருக்க வேண்டும் என்று சிந்திக்கக்கூடிய நாம் தீனுடைய விஷயங்களிலே என் பிள்ளை ஒரு நல்ல மனிதனாக இருக்க வேண்டும், நல்ல தீனை விளங்கிய ஒரு பிள்ளையாக இருக்க வேண்டும். இன்னைக்கு பார்க்கிறோமா இல்லையா, நல்ல 1 லட்ச ரூபா சம்பாதிக்கக்கூடிய ஆளு திருமணம் முடிச்சு வைக்கக்கூடிய ஒரு மாதத்துல தலாக்கு. திருமணம் முடித்து வைக்கிறார்கள், ஆனால் ஒரு மாதத்திலே தலாக். காரணம் என்று என்னவென்று கேட்கப்படுகிற போது அந்த பிள்ளை, அந்த குழந்தை, அந்த மாணவன் வாலிபன் இருக்கிறானே, மனைவியிடத்திலே எப்படி நடக்க வேண்டும் என்று தெரியல, லட்ச ரூபா சம்பாதிக்கிறான், ஆனா தீன் இல்லை என்று சொன்னால் மனைவியிடத்தில் எப்படி நடக்க வேண்டும் என்று தெரியவில்லை. அதன் காரணமாக தலாக் ஏற்படுகிறது. பெற்றோர்களுக்கு சிரமம், அந்த பையனுக்கும் சிரமம். அருமையானவர்களே, குழந்தைகளுக்கு தீனை கொடுக்க வேண்டும். ஆக ஒவ்வொரு பெற்றோர்களாகிய நாம் நம்முடைய பிள்ளைகள் மீது நாம் பொறுப்புதாரிகளாக இருக்கிறோம் என்பதாக சொன்னார். இன்னைக்கு நம்முடைய பொறுப்புகளை குறித்து கவலைப்படுவது கிடையாது. பொறுப்புகளை குறித்து நாளை மறுமையிலே அல்லாஹ் என்னிடத்திலே கேள்வி கேட்பானே என்று சிந்தனை நமக்கு இல்லை. சஹாபாக்கள் எப்படி இருந்தார்கள் தெரியுமா? மனிதர்களை தாண்டி விலங்குகளின் மீது என்னுடைய பொறுப்பு இருக்கிறது என்பதாக யோசிச்சாங்க. ஹஸரத் உமர் அவர்கள் ஒரு முறை ரோடை சரி செய்து கொண்டிருக்கிறார்கள், பாதையை சரியாக்கி கொண்டிருக்கிறார்கள். கரடு முரடான பாதைகளை நேராக்கி சஹாபாக்களை வைத்து சரி செய்து கொண்டிருக்கிறார்கள். சில சஹாபாக்கள் கேட்டாங்க, ஹஸரத் உமர் அவர்களே, ஏன் இந்த தேவையில்லாத வேலை, பாதையை சரி செய்கிறீர்களே உங்களுடைய ஆட்சி காலத்திலே ஏன் தேவையில்லாத வேலை? ஹஸரத் உமர் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய ஆட்சி காலத்திலே ஒரு கழுதை இந்த பாதையில் நடக்க முடியாமல் கால் ஒடிந்து விட்டாலும் அந்த கழுதைக்கும் நான் அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்ல வேண்டியது இருக்கிறது என்பதாக சொன்னார். அருமையானவர்களே, அந்த கழுதைக்கும் நான் அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்ல வேண்டியது இருக்கிறது என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஹஸரத் அமீருல் முஃமினீன் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். ஹஸரத் அமீருல் முஃமினீன் உமர் அவர்கள் ஒரு முறை ஓடி செல்கிறார்கள், ஓடுகிறார்கள். அலி அவர்கள் எதிரிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். கேட்டார்கள் அலி அவர்கள், உமர் அவர்களே, அமீருல் முஃமினீன் அவர்களே, நீங்கள் எங்கு சென்று கொண்டிருக்கிறீர்கள்? உமர் அவர்கள் சொன்னார்கள், ஜகாத்தினுடைய ஒட்டகங்கள் கட்டப்பட்டிருந்தது, திடீரென்று கயிற்றை அவுத்து விட்டு அந்த ஒட்டகங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது, நான் ஓடி போய் அதை பிடிக்க விரும்புகிறேன் என்பதாக சொன்னார். அலி அவர்கள் சொன்னார்கள், ஏன் இவ்வளவு சிரமத்தை எடுத்துக்கொள்கிறீர்கள்? எதற்காக வேண்டி இவ்வளவு சிரமம்? யாரையாவது ஒரு ஆளை வைத்து அதை பிடிக்க வேண்டியதானே, அல்லது எங்களுக்கு கட்டளையிடுங்கள், நாங்கள் போய் அந்த ஒட்டகத்தை பிடிக்கிறோம் என்பதாக சொல்லுகிற போது ஹஸரத் அமீருல் முஃமினீன் அவர்கள் சொன்னார்கள், அலியே என்ன பேசுகிறீர்கள்? தஜ்லா நதியின் மீது ஒரு ஆடு செத்து விட்டாலும் அந்த ஆட்டை குறித்து அல்லாஹ்விடத்திலே நான் பதில் சொல்ல வேண்டியது இருக்கிறது என்பதாக அமீருல் முஃமினீன் ரலியல்லாஹு அன்ஹு ஹஸரத் உமர் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். அருமையானவர்களே, மனிதர்களை தாண்டி விலங்குகளின் மீதும் என்னுடைய பொறுப்பு இருக்கிறது என்று சஹாபாக்கள் நினைத்தார்கள். அருமையானவர்களே, இமாம் ஒரு மௌலானா ஷௌகத் அலி ரஹ்மஹுல்லா அவர்கள் தன்னுடைய கிதாபுகள் அழகான ஒரு சம்பவத்தை எழுதுறாங்க. உமர் அவருடைய ஆட்சி காலத்திலே ஈராக்கிலே ஒரு மிகப்பெரிய வெள்ளம் பிரளயம் ஏற்பட்டது. ஒரு வெள்ள பிரளயம் ஏற்பட்டது. அதிலே நிறைய மனிதர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். அந்த கவர்னருக்கு அந்த நேரத்தில் கடிதம் எழுதுறாங்க, மக்களுடைய நிலை என்னன்னு கேட்கிறாங்க. மக்களுடைய நிலை என்ன? அந்த கவர்னர் உமர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு கடிதத்தை போடுறாங்க, மக்கள் எல்லோரும் பாதுகாப்பாக இருக்கிறார்கள், ஆனால் ஒரே ஒரு நாய் மாத்திரம் வெள்ளத்துல அடிச்சு போய் மூத்தா போச்சுன்னா, வெள்ளத்துல அடிச்சுட்டு போய் செத்து போச்சு.
உமர் அவர்கள் இந்த கடிதத்தை படிக்கிற போது தேம்பி அழுகிறார்கள். சஹாபாக்கள் கேட்டாங்க, அமீருல் முஃமினீன் அவர்களே, உமர் அவர்களே, இது சந்தோஷப்பட வேண்டிய நேரம். வெள்ள பிரளயத்திலே முஸ்லிம்கள் அனைவரும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள், மக்கள் எல்லோரும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள், ஒரு நாய்க்கு போய் அழுதுகிட்டு இருக்கீங்களேன்னு கேட்டாங்க. உமர் அவர்கள் சொன்னார்கள், இந்த நாய்க்கும் நான் அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்ல வேண்டியது இருக்கிறது. உமரே, உம்முடைய ஆட்சி காலத்திலே ஒரு நாய் இறந்து விட்டது, ஒரு நாய் செத்து விட்டது, இந்த நாய்க்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீர்கள் என்று அல்லாஹ் என்னிடத்திலே கேட்டால் நான் என்ன சொல்லுவேன் என்று தெரியவில்லை, அதன் காரணமாக நான் அழுகிறேன் என்பதாக சொன்னார். ஆக மனிதர்களை தாண்டி விலங்குகளின் மீதும் என்னுடைய பொறுப்பு இருக்கிறது என்று சஹாபாக்கள் நினைச்சாங்க. அந்த வகையிலே ஆக உயர்ந்தமான பொறுப்பு பெற்றோர்கள். நமக்கு அல்லாஹ் குழந்தைகளை கொடுத்திருக்கிறான். இந்த குழந்தைகளின் மீது பெற்றோர்கள் பொறுப்பாளிகள். குழந்தைகளை எப்படி உருவாக்க வேண்டும் என்பது பெற்றோர்களினுடைய பொறுப்புகளில் இருக்கிறது என்பதாக சொன்னாங்க. அருமையானவர்களே, சொன்னார்கள், உலகத்திலே மனிதனுடைய பருவங்களிலே ஆக முக்கியமான பருவம் குழந்தை பருவம். இந்த குழந்தை பருவத்திலே ஒரு குழந்தைக்கு என்ன பழக்கப்படுத்தப்படுகிறதோ அதுதான் அவனுடைய மௌத்து வரைக்கும் நிரந்தரமாக இருக்கிறது. ஏதோ ஒன்று ரெண்டு வேணால் விதிவிலக்காக இருக்கலாம், வாலிப வயதுல தவறு செஞ்சிருக்கலாம், பின்னால் பாவ மன்னிப்பு பெற்று நல்ல மனிதர்களாக ஆகியிருக்கலாம். ஆனால் பெரும்பாலான மனிதர்களுடைய நிலை என்ன? குழந்தை பருவத்தில் என்ன பழக்கப்படுத்தப்படுகிறதோ, என்ன நல்ல காரியங்கள், என்ன நல்ல விஷயங்கள், என்ன நல்ல குணங்கள் எல்லாம் பழக்கப்படுத்தப்படுகிறதோ இந்த பழக்கம்தான் அவர்களுடைய மூத்து வரைக்கும் வரக்கூடியதாக இருக்கிறது என்பதாக சொல்லி காட்டினான். நல்ல விஷயங்களை குழந்தைகளுக்கு பழக்கப்படுத்தணும். ஒரு ஆட்டிடையன் ஆட்டுக்கு பழக்கப்படுத்துகிறான். ஆடு எங்கே தண்ணி கொடுக்க வேண்டும், எந்த இடத்திலே செல்ல வேண்டும், எஜமானிடத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு ஆடு தன்னுடைய கூட்டத்தாரிடத்திலே எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு ஆட்டிடையன் ஆட்டுக்கு பழக்கப்படுத்துகிறான். ஒரு குதிரையை ஓட்டுபவன் குதிரையை பழக்கப்படுத்துகிறான். குதிரை எவ்வளவு வேகமாக ஓட்டணும், குதிரை என்ன சாப்பிட வேண்டும், அந்த குதிரைக்கு என்ன கொடுக்க வேண்டும், குதிரைகள் ரோட்டிலே ஓடுகிற போது எப்படி ஓட வேண்டும், பாலைவனத்திலே ஓடுகிற போது எப்படி ஓட வேண்டும், ஒரு குதிரையை ஓட்டுபவன் குதிரைக்கு பழக்கப்படுத்துகிறான். அருமையானவர்களே, ஆடு குதிரைகளை தாண்டி அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய குழந்தைகள், இந்த குழந்தைகளை நல்ல காரியங்களிலே நீங்கள் பழக்கப்படுத்தி விட்டால் அந்த குழந்தைகள் கண்குளிர்ச்சியான குழந்தைகளாக, தீனை விளங்கிய பிள்ளைகளாக உருவாகி விடுவார்கள். உங்களுடைய பழக்கத்திற்கு அவர்கள் பழகிவிட்டால் குழந்தைகள் இன்பம். உங்களுடைய பழக்கத்திற்கு பழகிவிட்டால் குழந்தைகள் இன்பம். இல்லை என்று சொன்னால், பழகாமல் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த குழந்தைகள் நமக்கு துன்பமாக மாறிவிடுவார்கள். இன்னைக்கு பார்க்கிறோமா இல்லையா, எத்தனையோ பேர் சொல்வது உண்டு, ஏன் தான் பெத்தேனோன்னு தெரியலங்கிறாங்க, ஏன் என்னுடைய மகனை பெத்தேனோன்னு தெரியல என்று பெற்றோர்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை. காரணம் என்ன? குழந்தைகளுக்கு சின்ன வயசுல தீன பழக்கப்படுத்தல, அந்த குழந்தைகளுக்கு தீன சொல்லிக் கொடுக்கல, அதனால பெற்றோர்கள் கவலைப்படக்கூடிய ஒரு பெற்றோர்களாக இருக்கிறார்கள். அருமையானவர்களே, இன்னைக்கு வாலிப சமூகம் இரண்டு விதமாக இருக்கிறான். வாலிப சமூகம் இரண்டு விதமாக. ஒரு கூட்டத்தார்கள் எல்லா நேரமும் ஹராத்தான காரியங்களை செஞ்சு கொண்டே, எல்லா நேரமும் பாவத்தில் ஈடுபட்டு கொண்டே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், ஒரு தொழுகை இல்லை, ஒரு அமல் இல்லை, ஒரு இபாதத் இல்லை, ஒரு அதபு இல்லை, பெரியவர்களிடத்துல எப்படி நடக்கணும் என்ற அதவு கூட இல்லை. அருமையானவர்களை பார்க்கிறோமா இல்லையா? எத்தனையோ வாலிபர்கள் நடக்க முடியாம ஒரு பெரியோர் சென்று கொண்டிருந்தால் அந்த பெரியோரை பார்த்தும் கிண்டல் செய்யக்கூடிய வாலிப சமூகம் இருக்கிறான். ஒரு பெரியோர் நடக்க முடியாம சென்று கொண்டிருக்கிறார், அவரால் முடியல, நினைச்சிருந்தா போய் உதவி செய்யலாம், ஆனா செய்யறது இல்லை, அவரை கேலி செய்யக்கூடிய வாலிபர்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக வாலிபர்கள்ல இப்படி ஒரு சாரார் பாவம் செஞ்சு செஞ்சு அல்லாஹ் பாதுகாக்கணும், ஒரு கட்டத்திலே மூர்த்ததாகி விடுகிறார்கள், இஸ்லாத்தை விட்டும் வெளியேறி விடுகிறார்கள். அற்ப ஆசைக்காக வேண்டி, அற்ப இச்சைக்காக வேண்டி, தேவையில்லாத விஷயத்திற்காக வேண்டி இஸ்லாத்தை தூக்கி போட்டு போகக்கூடிய எத்தனையோ வாலிபர்களுடைய ஒரு கூட்டம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக இது முதலாவது கூட்டம். எல்லா நேரங்களிலும் பாவம் செய்யக்கூடிய கூட்டம் இது முதலாவது கூட்டம். இன்னொரு கூட்டத்தார்களை குறித்து உலமாக்கள் சொன்னார்கள், இன்னொரு கூட்டத்தார்கள் இருக்கிறார்கள், அவர்கள் தனக்கென்று ஒரு தலைவனை தேர்ந்தெடுத்துக் கொண்டு எந்த ஒரு மார்க்கமும் தெரியாது, குர்ஆனினுடைய புரிதல் இல்லாத, ஹதீஸினுடைய புரிதல் இல்லாத ஒரு அற்ப ஆளு, ஒரு வீணா போன ஒரு ஆளு, அவரை தன்னுடைய தலைவனாக தேர்ந்தெடுத்து கொண்டு கொடி பிடிக்கக்கூடிய எத்தனையோ வாலிபர்கள் இருக்கிறான். ஆக வாலிபர்களுடைய சமூகத்தை இன்னைக்கு பிரிச்சா இந்த இரண்டு வகை தான். ஒன்னு பாவம் செஞ்சு இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு கூட்டம், இன்னொன்று தன்னுடைய தலைவனை சரியான முறையிலே தேர்ந்தெடுக்க முடியாத ஒரு கூட்டங்கள், தேர்ந்தெடுக்க தெரியாத ஒரு கூட்டம், தேர்ந்தெடுத்து விட்டு அவர்களை பின்னோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாலிப கூட்டம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, இந்த இரண்டு வாலிப கூட்டத்திற்கும் பெற்றோர்களாகிய நாம் பதில் சொல்ல வேண்டியது இருக்கிறது. அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்ல வேண்டியது இருக்கிறது. உங்களுடைய பிள்ளைகள், நான் உங்களுக்கு குழந்தை கொடுத்தேனே, அழகான பிள்ளைகளை கொடுத்தேனே, இந்த பிள்ளைகளை குறித்து அல்லாஹ் நாளை மறுமையிலே ஒவ்வொரு பெற்றோரிடத்திலும் கேள்வி கேட்பான். ஒவ்வொரு பெற்றோரிடத்திலும் தாய் தந்தையிடத்திலே கேட்கப்படும், இந்த பிள்ளைகளை நீங்க தீன்தாரியான பிள்ளைகளாக உருவாக்கி இருக்க முடியும், ஆனா உருவாக்க தவறிவிட்டீர்கள், நீங்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும். பதில் சொல்லாவிட்டால் நீங்கள் நரகத்திற்கு செல்வீர்கள். பதில் சொல்லவில்லை என்று சொன்னால் நீங்கள் நரகத்திற்கு செல்வீர்கள் என்பதாக அல்லாஹ்விடத்திலே ஒவ்வொரு பெற்றோர்களும் நாம் பதில் சொல்லியாக வேண்டும் நம்முடைய பிள்ளைகளை குறித்து என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். ஒவ்வொரு பெற்றோர்களும் பிள்ளைகள் மீது பொறுப்பாளிகள். பிள்ளைகளை வளர்க்க தவறியவர்கள் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்லியாக வேண்டும் என்பதாக சொன்னார். பெற்றோர்களை தீன்தாரியான பிள்ளைகளை, பெற்றோர்கள் தீன் பெண் பிள்ளைகளுக்கு தீனை கொடுக்கணும். சரி, தீனை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? பள்ளிவாசல் உள்ள மதரசாக்களிலே பிள்ளைகளை நாம் அனுப்பி வைக்க வேண்டும். சிறு வயதிலிருந்து அந்த பிள்ளைகளுக்கு தீனுடைய கல்விகளை, ஈமானுடைய கல்விகளை, அகீதாவை, ஒழுக்கத்தை அந்த குழந்தைகளுக்கு நாம் போதிக்க வேண்டும். போதிக்கிற போதுதான் அந்த பிள்ளைகள் தீன்தாரியான பிள்ளைகளாக உருவாகிறது.
அருமையானவர்களே, சஹாபாக்களை பாருங்க, என் குழந்தை எப்படியாவது ஒரு நல்ல மனுஷனாக உருவாக்கி விட வேண்டும் என்பதாக நினைச்சாங்க. ஒரு நல்ல மனிதனாக, பெரிய ஆளாலாம் இல்லை, லட்ச ரூபா சம்பாதிக்க குடிக்கக்கூடிய ஒரு பையனா இல்லை. இன்னைக்கு பெற்றோர்கள் சிந்திக்கக்கூடிய சிந்தனை இருக்குது, இது அறவே தவறான சிந்தனை. என் மகனை எப்படியாவது படிக்க வச்சு ஒரு லட்ச ரூபா சம்பாதிச்சு கையில கொடுத்தா போதுங்க, ஒரு லட்ச ரூபா சம்பாரிச்சு கையில கொடுத்தா போதும், என் மகன் பெரிய மகன் நினைச்சு கொண்டிருக்கிறோம். அருமையானவர்களே, லட்ச ரூபா சம்பாதித்து கொடுத்து கொஞ்ச நாட்கள்ல கல்யாணம் ஆகுது. கல்யாணத்திற்கு பிறகு மருமக வரா, மருமகத்தினுடைய பேச்சை கேட்டு உங்க மகன் உங்களை கொண்டு போய் இத்தனை நாட்களாக நீங்க அரவணைத்து பாலூட்டி வளர்த்திய உங்க மகன் உங்களை கூட்டு போய் ஆசிரமத்துல சேர்த்து விட்டா என்ன ஆவீங்க? அருமையானவர்களை, சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பிள்ளைகளுக்கு தீனை கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா அந்த பிள்ளைகள் லட்ச ரூபா சம்பாதிக்கலாலும் பரவாயில்லை, கடைசி காலம் வரைக்கும் உங்களுடைய வீட்டிலே நீங்க படுத்திருந்தாலும் சரி உங்களுடைய மூத்திரத்தையும் துடைக்கக்கூடிய பிள்ளைகளாக உருவாயிருவாங்க. அருமையானவர்களே, உண்மை நிதர்சனம் இதுதான். இன்னைக்கு நம்முடைய சிந்தனைகள் இது அறவே தப்பான சிந்தனையாக இருக்கிறது. எப்படியாவது படிச்சுட்டா போதுங்க, என் பிள்ளைகள் படிச்சுட்டா போதும், தீனெல்லாம் அதுக்கு பிறகுதான். ஈமானுடைய கல்வியை, தீனுடைய கல்வியை நாம பின்னால போட்டு விட்டு துன்யாவினுடைய கல்வியை முன்னால போடுகிறோம். அருமையானவர்களே, துன்யாவினுடைய கல்வியை கொடுங்க, உங்களுடைய பிள்ளைகளை இன்ஜினியர் ஆக்குங்க, டாக்டர் ஆக்குங்க, பெரிய ஒரு உத்தியோகஸ்தரா ஆக்குங்க. ஆனா தீனோடு சேர்த்து கொடுங்க. இதுதான் சொல்லப்படுது, தீனோட சேர்த்து கொடுங்க. வெறுமென துன்யாவினுடைய கல்வி இது ஆபத்தானது. பெற்றோர்களாகிய நாம் விளங்கி கொள்ள வேண்டும். பெற்றோர்களாகிய நாம் அது ஆழமாக நம்முடைய மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். சஹாபாக்கள் இப்படிதான் நினைச்சாங்க, என் பிள்ளை ஒரு மனுஷனா உருவாகி விட வேண்டும். மதீனாவில் ஒரு அழகான சம்பவம் நடக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்து வருகிறார்கள். சஹாபாக்கள், ஒவ்வொரு சஹாபாக்களும் அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல போய் ஏதாவது ஒரு அன்பளிப்பை கொடுக்கிறாங்க. பெருமானார் அதை பெற்றுக் கொள்கிறார்கள், சந்தோஷமாக வாங்கி கொள்கிறார்கள். எல்லா சஹாபாக்களும் அன்பளிப்பு கொடுத்து பெருமானார் மதீனாவுக்கு வர வைக்கிறாங்க. ஒரு சஹாபி பெண்மணி யோசிக்கிறாங்க, பெருமானாரிடத்துல கொடுப்பதற்கு எதுவுமே இல்லையே, ஒரு ஏழை பெண்மணி கொடுப்பதற்கு எதுவுமே இல்லையே. வீட்டுல பாக்குறாங்க, அலமாரியை திறந்து பாக்குறாங்க, எதுவுமே இல்லை. வீட்டினுடைய வாசல்களை தன்னுடைய வீட்டுல சுத்தி முத்தி பாக்குறாங்க, கொடுப்பதற்கு எதுவுமே இல்லை. கொஞ்சம் ஓரத்துல பார்க்கிற போது ஒரு 4 வயது சிறுவன் உட்கார்ந்து விளையாடி கொண்டிருக்கிறான். தன்னுடைய மகனை கொண்டு போய் பெருமானாரிடத்துல கையில கொடுத்து பெருமானாரிடத்துல சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், என்னிடத்துல கொடுப்பதற்கு எதுவுமே இல்லை, என் சிறுவன் தான், என் பையன் தான் இருக்கிறான், இந்த பையனை உங்களுடைய ஹித்மத்துக்கு வச்சுக்கோங்க. 4 வயது சிறுவன் ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தன்னுடைய தாயார் கொண்டு போய் கொடுத்தாங்க. 4 வயது சிறுவன், எதுவுமே தெரியாது, பெருமானிடத்துல கொண்டு போய் கொடுத்தாங்க. யா ரசூலுல்லாஹ், எனக்கு நம்பிக்கை இருக்குது, அந்த பெண்மணி சொல்லுகிற விஷயம் இதுதான், அந்த பெண்மணியினுடைய ஆழமான விஷயம் இதுதான், எனக்கு நம்பிக்கை இருக்குது, என் மகனே உங்களிடத்துல கொடுத்த அப்படின்னு சொன்னா ஒரு சிறந்த மனிதனாக உருவாகி வந்துருவான், ஒரு சிறந்த தீன்தாரிய மகனாக, இல்மை கற்கக்கூடிய ஒரு மகனாக உருவாகி வந்துருவான். அருமையானவர்களே, இன்னைக்கும் பார்க்கிறோமா இல்லையா? எத்தனையோ ஹதீஸ்கள் ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸாக இருக்கிறது. எத்தனை ஹதீஸ்கள் நிதர்சனமாக ஏன்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பல சந்தர்ப்பங்கள்ல இருந்திருக்கிறாங்க. பெருமானாரோடு நெருக்கமாக இருந்தவங்க ரெண்டு பேர். ஒன்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள்ல ஒருத்தவங்க. அதற்கு பிறகு ஆண்கள்ல எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பணிவிடை ஆளாக இருந்து அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரொம்ப நெருக்கமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பல ஹதீஸ்களே தத்ரூபமாக அறிவித்திருப்பார்கள் ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள். அருமையானவர்களை கொண்டு போய் பெருமானார் இடத்துல கொடுத்தாங்க. யார சொல்ல, என்னுடைய மகனை வையுங்க, என்னுடைய மகனை வைத்துக் கொள்ளுங்கள், நீங்க ஒரு சிறந்த மனிதனாக உருவாக்கிடுவீங்கன்னு தெரியும் என்கிற நம்பிக்கை இருந்தது. அருமையானவர்களே, இன்னைக்கு பிள்ளைகளை கொண்டு வந்து மதரசாக்கள்ல விடுறதுக்கு பயப்படுறோம். மதரசாக்கள்ல தீனுடைய கல்விகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஸ்கூல்ல கொண்டு போய் எந்த சூழ்நிலையிலாக இருந்தாலும் விடுகிறோம். ஆனால் பள்ளிவாசல்கள்ல மதரசாவுக்கு அனுப்புவதற்கு நம்முடைய உள்ளம் தயங்கி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மதரசாவுக்குடைய நிலைகள் எல்லாம் பின்தங்கி இருக்கிறது. ஒரு காலத்துல யோசிச்சு பாருங்க, மதரசாக்கள் ஒவ்வொரு பள்ளிகளிலும் நிரம்பி இருந்தது. பிள்ளைகள் வருவாங்க, உஸ்தாத்மார்களை அடிப்பாங்க. ஏதோ நம்ம இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் தீன்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்குன்னு சொன்னா அதனுடைய காரணம் தான். நீங்க மதரசான்னு சொன்னா சாதாரணமாக நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் மதரசா என்பது ஒரு சிறந்த வாலிப சமூகத்தை உருவாக்கக்கூடிய எதிர்காலம் அது. இன்னைக்கு விலங்கலே ஒரு பின்னால ஒரு சமூகம் இன்னைக்கு வாலிப சமூகம் சீரழிந்து கொண்டிருக்கிறாங்கன்னு சொன்னா மதரசாவில் பின்தங்கி இருக்கிறோம், மதரசாக்களில் பின்தங்கி இருக்கிறோம், மதரசா கல்வியிலே பின்தங்கி இருக்கிறோம், குழந்தைகளை மதரசாவுக்கு அனுப்புவதில் நாம் பின்தங்கி இருக்கிறோம். குழந்தைகளை மதரசாவுக்கு அனுப்பிச்சிட்டீங்கன்னு சொன்னா ஒரு சிறந்த எதிர்காலத்தை பார்க்க முடியும். அப்படிதான் நம்ம எல்லாம் தீனை கத்துக்கிட்டோம். உஸ்தாத்மார்களை அடிச்சு அவர்களுடைய அடிக்கு பயந்து மதரசாக்கு வந்து ஏதோ ஒரு ஒண்ணு விஷயத்தை ஓதி தீனுடைய விஷயங்களை கற்றுக்கொண்டு ஏதோ கொஞ்ச நேரம் தொழுகையோடு இருக்கிறோம்னா காரணம் அதற்கு மதரசா. ஆனா இன்னைக்கு அந்த மதரசாவுக்கு குழந்தைகளை அனுப்பலைன்னு சொன்னா எப்படி தீன் வரும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எப்படி குழந்தைகள் தீனோடு இருக்கும்? ஈமானை எப்படி கத்துக்கொள்ளும்? அகீதாவினுடைய விஷயங்கள் புரிதல்கள் எப்படி இருக்கும்? இன்னைக்கு பார்க்கிறோம் எத்தனையோ வாலிபர்களுக்கு கலிமா கூட உருப்படியா சொல்ல தெரியல. கலிமா கூட லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற அடிப்படை கலிமா, இந்த ஈமான், இந்த கலிமாவை சொன்னாதான் ஒருத்தர் உண்மையான முஸ்லிம். இந்த கலிமாவை கூட உருப்படியாக சொல்ல தரலன்னு சொன்னா இதற்கு யார் பொறுப்பாளிகள்? அருமையானவர்களே, ஒவ்வொரு பெற்றோர்களும் பொறுப்பாளிகள். ஒவ்வொரு பெற்றோர்களும் தங்களுடைய பிள்ளைகள் மீது பொறுப்பாளிகள். யோசிச்சு பாருங்க, என் பிள்ளைகளுக்கு நான் தீனை கொடுத்துட்டேனா இல்லையான்னு சொல்லி கொஞ்சம் தனிமையில உட்கார்ந்து ஒவ்வொரு பெற்றோர்களும் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். தீனை கொடுத்துட்டேனா, என் மகன் தொழுகைக்கு வரானா, என் மகனுடைய தீனுடைய நிலை என்ன, ஒரு கொஞ்சம் சதவீதமாக தான் அவனிடத்துல தீன் இருக்குதா, இல்ல பாவம் செஞ்சு கொண்டிருக்கிறானா? அருமையானவர்களே, பாவம் செய்து செய்து அந்த பிள்ளைகள் நாளைக்கு உங்களை நரகத்துல கொண்டு போய் தள்ளிடுவாங்க, நரகத்துல கொண்டு போய் தள்ளிடுவாங்க. அல்லாஹ்விடத்துல சொல்லி விடுவார்கள். அல்லாஹ் கேட்கிற போது என்னுடைய தகப்பன், பெற்றோர்கள், தாய் தந்தையர்கள் எனக்கு அடிப்படை தீனை கூட சொல்லி கொடுக்கலன்னு சொல்லிடுவாங்க. அடிப்படை தீனை கூட சொல்லி கொடுக்கல.
அருமையானவர்களே, எனவே நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பெற்றோர்களாகிய நாம் பொறுப்பாளிகளாக இருக்கிறோம் நம்முடைய பிள்ளைகளை உருவாக்குவதில். மதரசா என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. ஒரு சிறந்த எதிர்காலத்தை, ஒரு சிறந்த வாலிப சமூகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு அது மதரசாவிற்கு இருக்கிறது என்பதாக சொன்னார். அருமையானவர்களே, இந்த தீன் எப்படி வளர்ந்தது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலாக சொன்ன ஒரு விஷயம், வீட்டிலே வைத்து நீங்கள் இந்த தீனை கற்றுக் கொடுங்கள் என்பதாக சொன்னாங்க. எடுத்த உடனே இந்த கலிமாவை, இந்த ஈமானுடைய விஷயத்தை சஹாபாக்கள் எல்லாம் போய் மக்களிடத்துல சொல்லிடல. வீட்டுக்குள் வைத்து தீன் வளர்க்கப்பட்டது, வீட்டுக்குள் வைத்து ஈமானுடைய விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்மார் இப்னு யாசிர் என்கிற சஹாபினுடைய வீட்டிலே தீன் விஷயங்கள் அது பரப்பப்பட்டது, தீன் சொல்லிக் கொடுக்கப்பட்டது. அருமையானவர்களே, முஸ்அப் இப்னு உமைர் அவர்கள் ஒரு சின்ன வாலிப சஹாபி. அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு அனுப்பி வச்சாங்க. மதீனாவுல போய் இந்த தீனை கொண்டு மக்களிடத்திலே சொல்லி கொடுத்து எவ்வளவு பெரிய புரட்சியை உண்டாக்குனாங்கன்னு சொன்னா, ஒட்டுமொத்த மக்களும் மதீனாவினுடைய வாசல்ல நின்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்க தயாராயிட்டாங்க. இது எப்படி நடந்தது? முஸ்அப் இப்னு உமைர் அவர்களே பெருமானார் அனுப்புனாங்க, நீங்க போய் பெருசா ஒண்ணும் செய்ய வேணாம், அந்த மக்களுக்கு தீனை சொல்லி கொடுங்க. முஸ்அப் இப்னு உமைர் அவர்கள் மதீனாவுக்கு வந்தாங்க. ஒரு மரத்தடியில உட்கார்ந்துருவாங்க, வேற எதுவும் செய்ய மாட்டாங்க. வரக்கூடிய மக்கள் தீனை படிச்சுக்கிட்டு போயிடுவாங்க. வரக்கூடிய மக்கள் தீனுடைய விஷயங்கள், இந்த மார்க்கத்தினுடைய விஷயங்கள், அடிப்படை சட்டத்திட்டங்கள் படிச்சுக்கிட்டு போயிருவாங்க. மக்கள் உருவாயிட்டாங்க. ஒரு காலகட்டத்தில் பெருமானாரை வரவேற்கக்கூடிய ஒரு பெரும் சமூகம் திரண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எல்லையில நின்று பெருமானாரை வரவேற்றாங்களா பார்க்கிறோம். அருமையானவர்களே, அதனால் மதரசா என்பது இது சாதாரணமான விஷயம் இல்லை. உங்களுடைய பிள்ளைகள் தீன்தாரியான பிள்ளைகளாக உருவாக்குவதற்கு, உருவாகுவதற்கு மதரசா என்பது மிகப்பெரிய பங்களிக்கிறது. எனவே மதரசாக்கள் நம்முடைய பிள்ளைகளை விடணும். நம்முடைய பிள்ளைகளை சின்ன வயதிலிருந்து வெறுமனே மதரசாக்கள்ல ஏதோ அலிஃப் பாத்தா சொல்லிக் கொடுக்கப்படுகிறது இல்லை. மதரசாக்கள்ல வெறுமனே அலிஃப் பாத்தாக்கள் ஓதி கொடுக்கப்படுறதல்ல, மதரசாக்கள்ல ஒழுக்கங்கள் படித்து கொடுக்கப்படுகிறது. ஒரு குழந்தை, ஒரு சிறுவன் பள்ளிக்கு வருகிற போது எப்படி வரணும், செப்பலை எந்த இடத்துல கழட்டி விடணும், எப்படி போகணும், எப்படி தொழுகணும் என்கிற அத்தனை விஷயங்கள், ஒழுக்கம் சார்ந்த விஷயங்கள், தீன் சார்ந்த விஷயங்கள் அத்தனையும் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. அருமையானவர்களை, ஒரு உஸ்தாத் இடத்துல எப்படி பேசணும்? ஒரு ஆசிரியர், ஒரு பெற்றோர்கள் போன் செய்து சொல்லுகிறார்கள், இது மாதிரி என் குழந்தை வந்து ரொம்ப கோவப்படக்கூடிய ஒரு குழந்தையாக இருக்கிறான், ஹஸரத் அவர்களே கொஞ்சம் பார்த்துக்குங்க என்று சொல்லிட்டா அந்த குழந்தையினுடைய ஒழுக்கம் சார்ந்த விஷயங்கள் எப்படி நடவடிக்கை வேண்டும் என்பதாக சிந்திக்கப்படுகிறது. ஒரு குழந்தை சரியான முறையில் தொழுகலை என்று ஒரு பெற்றோர்கள் ரிப்போர்ட் செஞ்சுட்டா அந்த குழந்தையை எப்படி தொழ வைக்க வேண்டும், தொழக்கூடிய விஷயங்களை எப்படி ஆர்வமூட்டி ஒரு தொழுகையாளியாக உருவாக்க வேண்டும் என்று சிந்திக்கப்படுகிறது. அருமையானவர்களே, எனவே மதரசாக்கள்ல பிள்ளைகளுக்கு தீன் கொடுக்கப்படுகிறது. தீனை கொடுத்துட்டோம் சொன்னா அந்த பிள்ளைகள் தீன்தாரியான பிள்ளைகளாக, சிறந்த நல்ல மனிதர்களாக, எதிர்காலத்தில் பெருசாக சம்பாதிக்கிறனாலும் பரவாயில்லை, ஆனால் நல்ல மனிதன் என்கிற பெயர் பெறக்கூடிய ஒரு பிள்ளைகளாக உருவாயிடுவான். இதுதான் மதரசா உருவாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயமாக இருக்கிறது. எனவே அருமையானவர்களே, நம்முடைய பிள்ளைகளை மதரசாக்கள்ல கொண்டு வர வேண்டும். நம்முடைய பெற்றோர்களாகிய ஒவ்வொருவரும் நம்முடைய பிள்ளைகளின் மீது பொறுப்பாளர்களாக இருக்கிறார்கள். இந்த பொறுப்பினுடைய விஷயங்கள்ல நாளைக்கு கேள்வி கணக்கு கேட்கப்படுவீர்கள். எனவே அதை மனதில் வைத்துக் கொண்டு நம்முடைய பிள்ளைகளை தீன்தாரியான பிள்ளைகளாக உருவாக்கக்கூடிய நசீபை எல்லா பெற்றோர்களாகிய நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. அதே போல நாமளும் அமல் செய்து பிற்காலத்தில் வரக்கூடிய சந்ததிகளையும் சிறந்த சமுதாயமாக உருவாக்கக்கூடிய நசீபனை அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.